கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குமா? என்ன கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம்? நிறைய பேர் என்னுடைய கேள்வி. ஒரு விஷயம் சொல்றேன், இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். அதாவது கடவுள் ஒரு நாள் உங்களுக்கு முன்னாடி வராரு. வந்துட்டு இன்னைக்கு தான் உங்க ரெண்டு பேருக்கும் கடைசி நாள், உங்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கே சந்தோஷமா வாழ்ந்துக்குங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? கணவனும் மனைவியும் பரஸ்பரம் ரெண்டு பேர் பக்கம் இருக்கக்கூடிய தவறுகளை உணர்ந்து, அடுத்தவர்கள் மேல இருக்கக்கூடிய தவறுகளையும் மறந்து மன்னித்து அன்னைக்கு வாழ்க்கையை எவ்வளவு சந்தோஷமா வாழ்வீங்க இல்லையா? அந்த மாதிரி தினம் தினம் நமக்கு இதுதான் கடைசி நாள் அப்படின்றத மனசுல பதிய வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழ்ந்தீங்கனாலே நிச்சயமா கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாளைக்கு நாள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. நாளைக்கு நாள் நமக்கு நிச்சயமா நாம் இருப்போமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ இன்னைக்கு வாழ்க்கை நாம சந்தோஷமா வாழ்றது தானே நம்மளுடைய புத்திசாலித்தனம்.